ஹாய், ஹலோ. ஒரு வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன ஒரு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க. லைஃப்னா என்ன? ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணிட்டு வர்றீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவன் டோட்டல் சேஞ்ச். சேஞ்ச் மீன்ஸ் அவங்க அம்மா வீட்டில் எப்படியெல்லாம் ஜாலியாக இருந்திருப்பா, மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவள் ஓப்பனாக சொல்லணும்னா எழுந்ததுலேருந்து, அதாவது காலையில் எந்திரிக்கிறது எல்லாமே லேட்டாக தான் எந்திரிச்சிருப்பாள். இங்கே வந்தோடனேயுமே அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டால் அவளுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். எல்லா மாமியாரையுமே நான் சொல்லலை, ஒரு சில பேர் வந்து ஒரு 90% இப்படி தான் இருக்காங்க. ஒரு 10% தான் ஓகே, கொஞ்ச நாள் போகட்டு சரியாயிருவா அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. இல்லை நீ அங்கே இப்படி ட்ரெஸ் பண்ண, நீ இங்கே இப்படி ட்ரெஸ் பண்ணாத அப்படிங்கிறதெல்லாம் வந்து வந்தோடனேயுமே ரூல்ஸ் போடுவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். வந்தோடனேயுமே எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. அப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறது புரிதல் அப்படிங்கிறது ஒரு 10 வருஷம் பார்த்திங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஜாலியாக வெளியே போகணும், சாப்பிடணும், படத்துக்கு போகணும், அப்படியே என்ஜாய் பண்ணணும், எங்கேயாவது ஒரு மந்த்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியே போகணும், இல்லைன்னா இயர்லி ஒன்ஸாவது டூர் போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அதுவும் ஒய்ஃப் அப்படிங்கிறவளும் ஓகே தான், ஹஸ்பண்ட் அப்படிங்கிறவங்களும் ஓகே தான், அப்படி தான் திங்க் பண்ணுவாங்க. ஒரு 10 வருஷம் எப்படி போகுதுன்னே தெரியாதுங்க. இப்படியே லைஃப் வந்து ஜாலியாகவே போயிடும். 10 வருஷம் கழித்து பார்த்தோம்னா, ஐயோ அப்பாடி இவ்வளோ நாள் போயிருச்சா, பிள்ளைகளாக பெருசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்போவுமே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்திருக்காதுங்க. ஏன்னா வந்து லைஃப் அப்படியே ஜாலியாகவே மூவ் பண்ணிடுவோம், அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்திருக்காது. அப்புறம் வந்து கொஞ்சம் புரிதல் இல்லாமல் சண்டை அப்படிங்கிறது போயிட்டே இருக்குது. ஒரு 15 வருஷம் ஆகணுங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு புரிதல் அப்படிங்கிறது வரையில் ஒரு 15 வருஷம் ஆயிரும். ஏன்னா வரணும், 15 வருஷத்தில் வரலைன்னா பிரச்சனை ஆயிரும். ஏன்னா பசங்கள்லாம் பெருசாயிருவாங்க. அது இந்த காலத்து பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மீடியா அதை இதையும் பார்த்து ரொம்ப மோசமாயிருச்சு. ஸோ ஹஸ்பண்டு அண்டு ஒய்ஃப் 2 பேருமே புரிதலோடு இருந்தால் மட்டும்தான் பசங்களை வந்து கொஞ்சம் கொண்டு வர முடியும். வந்துருங்க ஒரு 15 வருஷம் ஆகையில் வந்து ஒய்ஃப் அப்படின்னா இப்படி தான், ஹஸ்பண்ட் அப்படின்னா இப்படி தான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் 2 பேரும் ஜாயின் பண்ணி போனால் மட்டும்தான் லைஃப்பை கொண்டு வர முடியும். ஏன்னா பசங்க அப்படிங்கிறவங்கள 2 பேரும் ஜாயின் பண்ணி தான் கொண்டு போய் ஆகணும். ஏன்னா நாம் 2 பேர் ஃபைட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா பசங்களுடைய லைஃப் பார்க்க முடியாது. அதனால தான் வந்து ஒரு 15 வருஷம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் லைஃப் ரன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக புரிதல் வந்துடும். அதுக்கு மேலேயும் லைஃப் வந்து பிரச்சனை தான். அதுக்கப்புறம் பசங்க பிள்ளைங்க எல்லாம் பெருசாகிடுவாங்க, அவங்களுடைய பிரச்சனைகள் வரும், அவங்களுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கோன்னு. லைஃப் இதுதான், எல்லாத்துக்குமே இப்படி தாங்க, நம்மளுக்கு மட்டும் இப்படி கிடையாது. எல்லாத்தோட லைஃபும் பிரச்சனையோடு தான் போகும். நம்ம அந்த டைமில் என்ன என்ஜாய் பண்ணிக்கணுமோ அதை என்ஜாய் பண்ணிக்கோங்க, வேறு வழியே கிடையாது. நம்ம பிரச்சனையோட பிரச்சனையாக வந்து லைஃபும் என்ஜாய் பண்ணிக்கிட்டா தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப போரிங்காக இருக்குங்க.
நம்மளுக்கு என்ன தோணும்? ஐயோ கடவுளே, நம்மளுக்கு மட்டும்தான் கடவுள் இப்படியெல்லாம் தொந்தரவு கொடுக்குறாரா, இப்படி பிரச்சனை கொடுக்குறாரா அப்படின்னு தோணுங்க. எல்லார் லைஃப்லேயுமே இதுதான் இருக்குது. நம்மளுக்கு வெளியே வந்து போகையில் நம்ம நீட்டாக போய்க்கணும், நீட்டாக வந்துக்கணும். அதுக்காக எனக்கு எனி டைம் பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குன்னு எனி டைம் ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே வெளியே போகையிலையும் பார்த்தீங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணாமல் நீட்டாக போகாமல் அது நல்லா இருக்காதுங்க. வெளியே போகையில் வந்து இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தேர்ட் பர்சன் வந்து நினைக்கணும். அந்த மாதிரி போய்க்கணும், வேறு வழி கிடையாது. எல்லாருமே அப்படி தான் வர்றாங்க. நீங்கள் மற்றவங்களை பார்த்து ஐயோ இவங்க பாரு எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, அப்படி வர்றாங்க, இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, கடவுள் நம்மளுக்கு மட்டும் எதுக்கு இத்தனை பிரச்சனை கொடுத்துருக்காரு அப்படின்னு தோணும். ஆனால் அது உண்மை கிடையாது. எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்குது. எல்லாருமே அதை வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. ஒரு சிலர் வந்து வெளிக்காட்டிக்கிறாங்க, எனக்கு பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குதுன்னு எனி டைம் சொல்லிக்கிட்டே ஃபீல் பண்ணிக்கிட்டே ஏதோ சொல்லுவாங்கள்ல, புலம்பிக்கிட்டே இருக்கிறது. அந்த மாதிரி லைஃப் ரன் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அது மாதிரி வேண்டாங்க. வீட்டு பிரச்சனையை வீட்டோட வச்சுக்கலாம். வெளியே போகையில் நம்ம ஜாலியாக போய்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு என்ஜாய் பண்ணிக்கலாம். ஏன்னா லைஃப் அப்படிங்கிறது ஒரு டைம் தான். நம்ம முடிஞ்ச அளவுக்கு லைஃப் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம்.